ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நன்மையானதை செய்ய மாட்டாரா என்று சொல்லி நீங்கள் ஏக்கத்தோடு காத்து கொண்டிருக்கலாம். உங்கள் ஏக்கத்தை எல்லாம் ஆண்டவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நீ நம்ப முடியாத நன்மையான காரியங்களை நீ காணப்போகிறாய் என்று சொல்லி. நீங்க நம்பவே முடியாது அப்படிப்பட்ட ஒரு நன்மையான காரியங்களை தேவன் உங்களுடைய வாழ்க்கையில, உங்களுடைய குடும்பத்திலே, உங்களுடைய தொழிலிலே ஆண்டவர் செயல்படுத்த போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் எண்பத்தி ஐந்து பனிரெண்டு. கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கும். கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசமும் நல்ல பலனை கொடுக்கும் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே நன்மையானதை தரப்போகிறார். நன்மையானது எப்போது என் குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வரும் என்று சொல்லி நீ எதிர்பார்ப்போடு காத்திருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்றாரு, நீ நம்ப முடியாத நன்மைகளை நீ அனுபவிக்க போகிறாய். அது நிமித்தம் நம்முடைய தேசமும் அதன் பலனை கொடுக்கும் என்று சொல்லி வேத வசனம் நமக்கு சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் நன்மையானதை பெற்றுக்கொள்கிற நாட்கள் இந்த நாட்களாய் இருக்கிறபடியினாலே நீங்க எதை குறித்தும் கலங்க வேண்டாம், எதை குறித்தும் திகைக்க வேண்டாம். ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்க திட மனதாய் இருந்து உங்களுடைய காரியங்களை செய்யுங்க. நீங்க செயல்படுத்தும் போது அந்த காரியத்திலே நன்மையானது உங்களுடைய குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வரும், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கடந்து வரும். இந்த நாளிலே நீ எதிர்பார்க்கிற நன்மை பரலோகத்தின் தேவனானவர் இறங்கி வர பண்ணுவார். ஏன்னா ஒத்தாசை வரும் பர்வதத்துக்கு நேராக நீ கண்களை ஏறெடுக்கிறபடியினாலே வானத்தையும் பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து அந்த ஒத்தாசை கடந்து வரும் என்று சொன்னது போல இந்த நாளிலே நன்மையானதை தேவன் உன்னதத்திலிருந்து உனக்கு கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்க போகிறார். ஏன் கலங்கி தவிக்கிங்க? என் குடும்பத்துல மட்டும்தான் எதுவுமே நடக்கலை, என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மட்டும்தான் எதுவுமே நடக்கலைன்னு சொல்றீங்களா? இவ்வளோ நாள் நடக்கலைங்க. ஆனா நீங்க எதிர்பார்க்காத நன்மைகளை இந்த நாள்ல பா பெற்றுக்கொள்ள போறீங்க.
உங்களுடைய ஆசீர்வாதத்தை ஒருவனும் பறித்து கொள்ளவோ பிடுங்கிக் கொள்ளவோ முடியாது இல்லையா? இந்த நாளில் நீங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறபடியினால அந்த ஆசீர்வாதம், நீங்கள் எதிர்பார்க்காத நன்மைகள், எதிர்பார்க்காத ஆசீர்வாதங்கள், எதிர்பார்க்காத சம்பவங்கள் உங்களுடைய குடும்பத்திலே சம்பவிக்க போகிறது. எல்லா நன்மைக்கு ஏதுவான காரியங்களே உங்களுடைய குடும்பத்திலே சம்பவித்து ஆண்டவர் இந்த நாளில் உங்களுடைய தலை உயர்த்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். உங்களை தலை நிமிர்ந்து நடக்கும்படியான காரியத்தை அவர் செயல்படுத்த போகிறார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தினால் இந்த நாளிலே உங்களை நிரப்பி ஆளுகை செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, அப்பா கர்த்தர் நன்மையானதை தருவார். அப்பா இந்த நாளில அப்பா நீர் நன்மையானதை உம்முடைய பிள்ளைகளுக்கு செயல்படுத்த போறீங்க ஆண்டவரே. இவர்கள் எதிர்பார்க்காத நன்மையான காரியங்களை இவங்க பார்க்க போறாங்க, காண போறாங்க ஆண்டவரே. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தினால உம்முடைய பிள்ளைகளை இன்னைக்கு நிரப்பி நீர் ஆளுகை செய்து வழிநடத்த போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறேன் தகப்பனே. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சப்பா. கர்த்தர் மேல் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்று சொன்ன வார்த்தையின்படி இந்த நாட்களில் தகப்பனே நம்முடைய பிள்ளைகள் என்னென்ன காரியங்களை நினைத்திருக்கிறார்களோ அதையெல்லாம் உம்முடைய கரத்துல ஆண்டவரை ஒப்பு கொடுக்கவும் அதை அவர்கள் சுதந்திரித்துக் கொள்ளவும் நீங்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.